வரலாற்றில் இன்று ஜனவரி 26, 1887 பாரிஸில் உள்ள ஈஃபில் டவரின் கட்டுமானம் தொடங்கிய நாள் இன்று. 1905 உலகின் மிகப்பெரிய வைரமான 3106 கேரட் கல்லினன் வைரம் தென்னாப்பிரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட நாள் இன்று. 1930 இந்திய தேசிய காங்கிரஸ் ஜனவரி 26ஆம் தேதியை பூர்ண ஸ்வராஜ், அதாவது முழு சுதந்திர தினமாக அறிவித்த நாள் இன்று. 1950 உலகின் மிக நீளமான அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்ட இந்தியா பிரிட்டனிடமிருந்து முழுமையான சுதந்திரத்தை அடைந்த பிறகு குடியரசாக மாறிய நாள் இன்று. 1957 இந்தியா காஷ்மீரை தன்னுடன் இணைத்துக் கொண்ட நாள் இன்று. 1963 இந்தியாவின் தேசிய பறவையாக மயில் இந்திய அரசால் அறிவிக்கப்பட்ட நாள் இன்று. 1972 செர்பிய நாட்டு விமான பணிப்பெண் வெஸ்னா வுலோவிக் பாராசூட் இல்லாமல் 10 கிலோமீட்டர் உயரத்தில் வெடித்து சிதறிய விமானத்தில் இருந்து குதித்து உயிர் பிழைத்த நாள் இன்று. 1998 அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டன் மோனிகா லெவின்ஸ்கியுடனான பாலியல் சர்ச்சை குறித்து அந்த பெண்ணுடன் தான் உடலுறவு கொள்ளவில்லை என்று அறிக்கை வெளியிட்ட நாள் இன்று. 2009 ஒரே பிரசவத்தில் 8 குழந்தைகளை உயிருடன் பெற்றெடுத்த நதியா சுலேமான் கின்னஸ் சாதனையில் இடம் பிடித்த நாள் இன்று.